பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா பொருளாதாரத்தில் ஐந்தாவது வளரும் நாடாக திகழ்கின்றது என பட்ஜெட்டில் மகளிர் நலன் குறித்த கருத்தரங்கில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ தெரிவித்தார். மத்திய அரசின் பட்ஜெட்டில் மகளிர் நலன் குறித்த கருத்தரங்கம் தூத்துக்குடியில் உள்ள தனியார் ஹோட்டலில் இன்று நடைபெற்றது. இதில் பாரதிய ஜனதா கட்சியின் மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி சீனிவாசன் எம்எல்ஏ கலந்து கொண்டு மத்திய அரசின் பட்ஜெட் குறித்து விளக்கி பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பாரத பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக சிறப்பான பட்ஜெட்டை தாக்கல் செய்துள்ளார். இந்த பட்ஜெட் அனைத்து தரப்பு மக்களுக்கும் நேரடியாக சென்றடையும் வகையில் அமைந்துள்ளது. பட்ஜெட்டில் தமிழ்நாட்டின் பெயர் குறிப்பிடவில்லை என்பதால் தமிழகத்திற்கு நிதி ஒதுக்கவில்லை என்பதில்லை. முத்ரா கடன் திட்டத்தில் மற்ற மாநிலங்களை விட எண்ணற்ற ஏழை பெண்கள் பயனடைந்துள்ளனர். பிரதமர் மோடியின் ஆட்சியில் இந்தியா பொருளாதாரத்தில் ஐந்தாவது வளரும் நாடாக திகழ்கின்றது. திமுக ஆட்சியில் தங்களது குறைகளை மறைப்பதற்காக பிரதமர் மீது பொய்க் குற்றச்சாட்டுகளை வைக்கின்றனர். தமிழகத்திற்கு வெள்ள நிவாரண நிதி அளிக்கவில்லை என்றும் கூறுகின்றனர். ஏற்கனவே மத்திய அரசு தமிழக அரசிற்கு கொடுத்த பணத்திற்கு கணக்கு சொல்ல மறுக்கின்றார்கள். தூத்துக்குடியில் ஏற்பட்ட வெள்ளத்தின் பொழுது இங்குள்ள மக்களின் உயிர்களை காப்பாற்ற ராணுவ ஹெலிகாப்டர்களை அனுப்பி பொருட்களையும் வழங்கி மக்களை மீட்க ஏற்பாடு செய்தது நமது நிதியமைச்சர்தான். மேலும் மத்தியில் பாஜக அரசு ஐந்து ஆண்டுகளை முழுமையாக நிறைவு செய்யும். அதற்கு பிறகு கனிமொழி எம்பி ஆட்சி மாற்றத்திற்காக முயற்சி செய்யட்டும் என்றார். தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைவர் சித்ராங்கதன், மாநில பொதுச் செயலாளர் பொன்பாலகணபதி, ஓபிசி அணி மாநில துணைத் தலைவர் விவேகம் ரமேஷ், மகளிர் அணி மாநில பொதுச் செயலாளர் நெல்லையம்மாள், மகளிர் அணி மாவட்ட தலைவர் தேன்மொழி, உஷா சண்முகசுந்தரம், மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜா, மாவட்ட பொருளாளர் சண்முகசுந்தரம், மாவட்ட துணைத் தலைவர்கள் சிவராமன், சரஸ்வதி, மாவட்ட செயலாளர்கள் வீரமணி, கணல் ஆறுமுகம், ராஜபுணிதா, கல்வியாளர் பிரபு, மாவட்ட துணைத் தலைவர் சுதா, அழகர் பப்ளிக் பள்ளி தாளாளர் பிரியதர்ஷினி, பெண் தொழில் முனைவோர் கவிதா, ஆசை ஆரம்ப மற்றும் தொடக்கப்பள்ளி தாளாளர் சாந்தி மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.
இந்தியா அதிகமாக மக்கள் தொகை கொண்ட நாடு மட்டுமல்ல, அதிகமான சவால்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய நாடு. மிக வேகமாக வளர்ந்து வருகின்ற ஒரு பொருளாதார நாடு என்று பார்த்தாலும் கூட உலக அரங்கிலே உலக அளவிலே ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதாரமாக இந்தியா இன்று மாறிக்கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த நாட்டை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் மோடி அவர்களுக்கும் அவருக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை அமைச்சர்களுக்கும் இந்த பெருமையை நாம் கொடுக்க முடியும். அதிலும் பத்தாண்டுகள் எந்தவித ஊழல் குற்றச்சாட்டுகளும் இல்லாமல் நேர்மையாக எவையெல்லாம் அடிப்படை வசதிகளாக மக்களுக்கு இத்தனை காலம் மறுக்கப்பட்டதோ அல்லது கிடைக்காமல் இருந்ததோ, அது குடிநீராக இருக்கலாம், வீடாக இருக்கலாம், கழிப்பிடங்களாக இருக்கலாம், மிகப்பெரிய ஃபினான்சியல் இன்க்ளூஷன் என்று சொல்லப்படுகின்ற வங்கி கணக்குகள், நேரடி பரிவர்த்தனைகள் என்று மிகப்பெரிய மாற்றத்தை பத்தாண்டு காலம் நிகழ்த்தி இருக்கக்கூடிய அரசு கூடவே அடிப்படை கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி கொண்டு புதிய புதிய பொருளாதார வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொண்டு இன்று உலக நாடுகள் இந்தியாவிலே முதலீடு செய்ய விரும்பத்தக்க ஒரு நாடாகவும் மாறுவதென்றால் அது சாதாரணமான விஷயம் அல்ல. அப்படி ஒரு நிகழ்வினை முக்கியமாக பொருளாதார ஒரு கேந்திரமாக இந்த நாடு உருவாகி கொண்டிருப்பதற்கு நிதிநிலை அறிக்கைகள் ஒரு காரணமாக இருக்கின்றது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.